Dinamalar நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா three B H K. Ganesh ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அவருடைய படம் பார்த்து அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. அவர் நிறைய நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு. பட் அவருக்குமே ஒரு செட்பேக் இருந்தது. அந்த செட்பேக்கை மொத்தமாக இந்த three B H K படத்துலேருந்து மீண்டும் ஒரு ஃபீனிக்ஸ் மாதிரி வந்திருக்காருன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இந்த படம் பயங்கர எமோஷ்னலாக இருந்தது. படத்துடைய ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறமாவே வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பயங்கர இன்டென்ஸாக இருக்க போகுது, நம்ம வாழ்க்கையை அப்படியே மிரர் மாதிரி காட்ட போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் அந்த படத்துக்குள்ளே போனேன். நான் என்ன எதிர்பார்த்தனோ ஒரு பர்சன்டேஜ் கூட மிஸ் ஆகாமல் அப்படியே எடுத்து கொடுத்துருந்தாரு கணேஷ் அவர்கள். அதுக்கு அவருக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அதை தாண்டி இந்த படத்துடைய கதையே ஒரு சிறுகதையிலேருந்து ஒரு ஒன்லைனாக எடுத்து அதுக்கப்புறம் அந்த டீட்டெயிலாக ஒர்க் பண்ணி ஒரு படமாக மாற்றிருக்காங்க. அது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியிருக்காரு கணேஷ் அவர்கள். அண்டு படத்துடைய கதையாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் எடுத்தோடனே ஒரு சின்ன வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீடு அவங்களுக்கு பிடிக்கல, பட் என்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இங்கேயே வாழ்ந்துக்கலாம், நம்மளுடைய லைஃப் நம்ம பையன் படித்து கண்டிப்பாக நம்ம லைஃப்பை மாற்றிடுவான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்காங்க. அதுக்குள்ளே அந்த அப்பா கேரக்டரும் சிறுக சிறுக பணம் சேர்த்துக்கிட்டே வருவார், எப்படியாவது வீடு வாங்கிடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது, ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வைக்கிறாங்க, ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த டார்கெட் நம்ம முடிச்சிட்டோம்னா நம்ம ஒரு வீடு வாங்கிடலாம்னு சொல்லி. அந்த சமயத்தில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. இப்படி அவங்களுடைய லைஃப்பில் எப்பப்பெல்லாம் வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அது கடந்து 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 போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அப்பாவால் முடியவே முடியாதுன்னு ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஒரு கனவு எதிர்பார்ப்பு எல்லாமே அவங்க பையன்கிட்ட போகுது. அந்த பையனும் அந்த கனவையும் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றுறாரா இல்லையான்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. கணேஷ் அவர்கள் மீண்டும் சொல்கிறேன், ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு அவுட்புட்டை கொடுத்துருக்காரு. ஸ்டார்ட் டு எண்ட் அந்த எமோஷனை அப்படி ஹோல்ட் பண்ணியிருந்தார் எல்லா சீன்ஸையும். வெறும் இது வந்து ஒரு ட்ராமாவை மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு லவ் ட்ராமாக்குள்ளேயும் அவர் அந்த சீனை யோசித்த விதம், அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம், அதை ஆடியன்ஸ்க்கு இப்படி டெலிவர் பண்ணால் கண்டிப்பாக அது ட்ரீட்டாக அமையுன்றதை அவங்க யோசித்த விதம் எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியான ஒர்க்காக பார்க்குறேன். அண்ட் ஒரு சில படங்கள் பார்க்கும்போது இந்த படத்துக்குள்ளே இவ்வளோ கண்டென்ட் இருக்கான்னு யோசிக்க தோணலை, அப்படிப்பட்ட ஒரு படம் தாங்க இது. ஏன்னா ஒரு அப்பா தொடர்ந்து அவருக்கு ஒரு கோல் இருக்குது, அந்த கோலை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவரால் அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அந்த கோலை அவங்க பையன்கிட்ட தராரு. அந்த பையனுக்கு வேற ஒருத்தர் மூலியமா அந்த கோலை அச்சீவ் ஆகணும் அப்படின்ற ஒரு ஜோனுக்குள்ள வருது. அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அவங்க பையனை அனுப்புறாரு. அந்த பையன் வேணான்றதை யோசிக்கிறாரு. அப்போ ஒரு கோவம் வருது, இதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம பையன்கிட்ட பேசவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு. அப்போ அவருடைய தவறு அப்படின்றது எங்கே ரியலைஸ் ஆகுது அப்படின்னா, அவங்க பொண்ணுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வருது. அந்த பொண்ணை அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே, அதை பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிட்டு வேற வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த பொண்ணு அந்த வேற வீட்டுக்கு போன இடத்துல அந்த பொண்ணை பயங்கரமாக ட்ரீட் பண்ணுறாங்க, ரொம்ப இழிவாக பேசுகிறாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு எந்த அளவுக்கு வலிச்சிருக்குன்றது இந்த அப்பாவை புரிஞ்சுக்கிட்டு, நாமளும் இதே தப்பை தானே நம்ம நம்ம மருமகளுக்கு பண்ணுறோம் அப்படின்ற அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் எப்படி சாரி சொல்கிறாரு, அடுத்தடுத்து அவர் எப்படி கொண்டு போகிறாருன்ற ஒரு ஜோன். இன்னொரு பக்கம் தொடர்ந்து எல்லாருடைய லைஃப்லேயுமே இதை நம்ம கடந்து வந்திருப்போம். ஒரு ஆவரேஜான ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான் தெரியுங்களா, அவனால் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் போய் நின்றுட முடியும். ஆனால் அடுத்த ஸ்டெப் அவனால் போகவே முடியாது, அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு வந்து பயங்கர கோபமும் வெறியும் வரும். நம்ம இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணுறோம், இவ்வளோ ஒரு எஃபர்ட் போடுறோம், ஆனால் எஃபர்ட்டுக்கான பலன் அப்படின்றது கரெக்டாக கிடைக்கவே மாட்டேங்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது புரியவே இல்லையன்ற கேள்வியிலேயே அவனோட வாழ்க்கையில் பாதி நாள் போயிடும், அதில் செத்தே போயிடும். அப்படிப்பட்ட ஒரு கரெக்டான ஒரு பாயிண்ட்டை ரொம்ப அழகாக இந்த கதையில் போகிற போக்கில் டேரக்டர் சொல்கிறாரு. அதெல்லாம் பிரமிக்க வச்சிருச்சு. வெறும் இந்த பாயிண்ட் மட்டும் கிடையாதுங்க. அப்பான்ற ஒரு ஒருத்தர் வந்து வேற ஒருத்தர் யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸில் என்ன மாதிரியான தவறான டிசிஷன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்காரு. அண்டு வீட்டில் இருக்கவங்கள தாண்டி மற்றவங்க எல்லாருமே கண்டிப்பாக பொய் சொல்லுவாங்க அப்படின்றத ஒரு சின்ன காலேஜ் சீக்வன்ஸில் காட்டிடுறாங்க. ஒரு காலேஜில் வந்து சீட்டு வாங்குறதுக்காக போகிறாங்க, பையன் வந்து மெக்கானிக்கல் வேணுன்றாரு. அதுக்கு அந்த காலேஜோட ஓனர் என்ன சொல்கிறாரு, ஐடியில் தான் ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஐடியில் சேர்த்து விடுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இவங்க அப்பா அக்செப்ட் பண்ணிட்டு ஐடியில் சேர்த்து விட்றாரு. அண்ட் அந்த இடத்துல அந்த ஓனர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இப்படி நான் யாருக்கும் பெரிய அளவில் அட்வைஸ்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு ஸ்டூடெண்ட் வர்றாரு, அதே டைலாக் அந்த ஸ்டூடெண்ட் கிட்டே சொல்கிறாரு. இதுலேருந்தே ரொம்ப தெளிவாக புரிய வச்சிட்டார் டேரக்டர். இங்கே வந்து முழுக்க முழுக்க எல்லாமே பிஸ்னஸாக தான் இருக்குது. உண்மையாகவே இங்கே என்ன நல்லதுக்கே அவங்க சொல்லியிருந்தால் கூட நமக்கு என்ன தேவைன்றதை நம்ம நமக்கு தானே தெரியும், நம்ம தானே டிசைட் பண்ணணும், நம்ம தானே சூஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க சொன்னாங்க அதனால் நான் இதை பண்ணேன்றது அது எந்த அளவுக்கு தப்பாக இருக்கும். மற்றவங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு வேணால் சரியாக இருக்கும் அந்த பாதை, அதே பாதை நமக்கு சரியாக இருக்கணுன்றது எந்த விதமான அவசியமும் கிடையாதுன்றத ரொம்ப கிளியராக அந்த சீனில் புரிய வச்சிருப்பார். அதுவுமே ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு ஒர்க். அண்டு எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ஃபினான்ஷியலாக நம்மக்கிட்ட எல்லாமே கிடச்சிருச்சுன்னா அது ரொம்ப அழகான ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் கிடையாது வாழ்க்கை. ஒரு குடும்பமாக இருக்கிறது, அந்த அந்த குடும்பம் எல்லாரும் ஒரே இடத்துல இருக்காங்க தெரியுங்களா, அதுதான் ரொம்ப அழகான வாழ்க்கை வாழ்க்கை. அந்த ஃபினான்ஷியல் அமௌண்ட் கண்டிப்பாக தேவை, பட் அது மட்டுமே நம்மளுடைய லைஃப் அழகாக மாற்றணும் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படின்றத அவங்களுடைய பொண்ணுக்கு பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு எந்த அளவுக்கு டார்ச்சர் அனுபவிக்குது. அப்படிப்பட்ட வேற ஒரு பணக்கார வீட்டுக்கு அந்த பையனையும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த இடத்துல ஹீரோ என்ன மாதிரியான டிசிஷன் மேக்கிங் பண்ணுறாரு, அதனால அவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. அண்டு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முப்பது வயசுக்கு தாண்டி எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கப்புறம் நீ எதுவும் புதுசாக ட்ரை பண்ணாத, புதுசாக ட்ரை பண்ணுறதே முழுக்க முழுக்க வேஸ்ட் ஆஃப் டைம். ஸோ இது இதுக்கப்புறம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி உன் வாழ்க்கையில என்ன தான் பண்ண போகிறோம், உன் வாழ்க்கையில ஏற்கனவே பாதி முடிஞ்சிருச்சு அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனால் வாழ்க்கைன்றது எப்போ முடியுது எப்போ ஸ்டார்ட் பண்ணுறது நம்ம டிசைட் பண்ணுங்க, மற்றவங்க டிசைட் பண்ணக்கூடாது. நமக்கு இங்கேருந்து கற்றுக்கிட்டு இங்கேருந்து ஓட ஆரம்பித்து நம்ம லைஃப் சந்தோஷமாக இருக்கும்னு நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, டவுட்ஸும் இல்லை. அதை பாட்டு நம்ம பண்ணிகிட்டே இருந்தால் வெற்றின்றது கண்டிப்பாக நம்ம பின்னாடி வருன்றதையும் இந்த கதையில் காமிச்சிருப்பாங்க. என்னடா இத்தனை பாயிண்ட்ஸ் இத்தனை தத்துவங்களை சொல்லிக்கிட்டே இருக்கே, அப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு படமாக இது இருக்குன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நீங்கள் படமாக பார்க்கும்போது இந்த எல்லா பாயிண்ட்ஸையும் கதை போகிற போக்கில் படத்தோடைய டேரக்டர் சொல்லியிருப்பார். அதுதான் இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்குறேன். அண்ட் படத்தோடைய சினிமாட்டோகிராஃபர்ஸ் ரெண்டு பேர், தினேஷ் அண்ட் ஜித்தின் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த கதையை ஸ்டேஜ் பண்ண விதம் எல்லாமே அவங்களுடைய ஃப்ரேமிங்ஸில் ஏதாவது ஒரு இடத்துல மிஸ் ஆயிருந்தா கூட இந்த கதை சீரியல் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்கும். ஆனால் அதை மிஸ் பண்ணிவிட்டு இந்த படம் முழுக்க முழுக்க படத்தோட ஜோனுக்குள்ளேயே இருக்கணும்னு சொல்லிட்டு, அதுவும் இந்த வீட்டுக்குள்ளே கதை காட்டுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதை ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப அழகாக ஆடியன்ஸ் கிட்ட சேர்த்துருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டரும் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தார். அண்ட் படத்தோடைய ஆர்ட் டைரக்டர் வினோத்துக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு நாலு டிஃப்ரெண்ட் வீடு பார்த்தேன். அந்த நாலு டிஃப்ரெண்ட் வீடையும் எடுத்தோன்னே அந்த வீட்டை காட்டும் போதே அதுக்குள்ளே ஒரு கதை இருக்குது. ஜென்ரலாகவே அந்த ஒரு சில வீடுகள் பார்க்கும்போது நமக்கு வந்து ஏதாவது ஒன்று தோணும், ஒரு வேளை இந்த இடத்துல இப்படிப்பட்டவங்க வாழ்ந்து இருப்பாங்களோன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு கதையை ஆர்ட் டிபார்ட்மெண்ட் மூலியமாக ரொம்ப அழகாக கடத்தி கொண்டு போயிட்டே இருந்தார். அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். சவுண்டாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே பயங்கர ப்ரில்லியண்ட்டாக கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. அது எல்லாம் இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. இந்த படத்தோடைய எடிட்டர் இதுக்கு முன்னாடி மாமன் அப்படின்ற படத்தை பண்ணியிருந்தார். அப்போ இதுக்கப்புறம் இந்த த்ரீ பிஹெச்கே பண்ணுறாரு. ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தார். ரொம்ப கரெக்டாக ரொம்ப காம்பேக்டாக இந்த கதையில் என்ன சொல்லணும்னு நினச்சாங்களோ அது ரொம்ப சரியாக சொல்லியிருந்தார். ஏன்னா இந்த கதை ஓவராலாக ட்ராவல் ஆகுறது சித்தார்த் அவர்கள் மேலே தான். சித்தார்த் அவர்கள் என்னென்ன பண்ணுறாரு, அவருடைய லைஃப் எப்படி இருக்குது, என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அவருடைய லைஃப்பில் நடக்குது, அதனால் அவங்களுடைய ஃபேமிலியில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்றதை அந்த ஜேர்னியை ரொம்ப கரெக்டாக ஆடியன்ஸ் கிட்ட ப்ளேஸ் பண்ணியிருக்காங்களே, அது ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. And Siddharth after Indian two அவரை பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. என்னப்பா அவருக்கு சுத்தமாக நடிக்கவே தெரியலையே அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் இருந்தது. அந்த இடத்துல நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம், அவ்வளோதான் சித்தார்த் முடிஞ்சிட்டாருன்னு. ஆனால் மீண்டும் சித்தா பேக் அப்படின்ற மாதிரி சித்தார்த் ஒரு லைவான ஒரு பர்ஃபார்மன்ஸில் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. எல்லா இடத்துலையும் எமோஷ்னல் சீக்வன்ஸாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், ரொம்ப ஜென்ரலான ஒரு கான்வர்சேஷனாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்தது. அண்ட் மேக்கப் டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா சித்தார்த் ஒரு எயிட்டீன் இயர்ஸில் ஆரம்பிச்சு இல்லை ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் ஆரம்பிச்சு அவருக்கு ஒரு நாற்பது வயசு வர வரைக்கும் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை மேக்கப் மூலியமாக ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. காஸ்டியூம்ஸும் இந்த படத்தில் பயங்கர ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. I think நவா அவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஓவராலாக ரொம்ப கம்ப்ளீட்டான ரொம்ப கரெக்டான ஒரு படமாக இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா எனக்கு இருந்தது. அண்ட் இந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லா ஆர்டிஸ்ட்டும், மீதாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு சிங்கிள் டேக்கில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணியிருந்தாங்க. சார்ஜினில் ஒரு சீன் பண்ணியிருந்தாங்க, எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருந்தாங்க. சரத்குமார் அவர்களாகட்டும், தேவயானி அவர்களாகட்டும், லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் தொடர்ந்து சொல்லிகிட்டே போகலாம். சைத்ராவாக இருக்கட்டும், யோகி பாபுவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த கதையில் வந்து பயங்கரமாக கலக்கிட்டு போயிட்டாங்க. அண்ட் எந்தெந்த கேரக்டர்ஸ்லாம் இந்த கதைக்குள்ளே வராங்களோ ரொம்ப வேல்யூபிளாக கரெக்டாகவே இருந்தாங்க. அடுத்தடுத்த சீன்ஸ் அவங்க ரொம்ப கரெக்டாக நகர்த்தி கொண்டு போயிட்டே இருந்தாங்க. ஓவராலாக ரொம்ப கம்ப்ளீட்டான ஒரு படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு இருந்தது. இதை தாண்டி நீங்கள் த்ரீ பிஹெச்கே படம் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பேசினீங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.